இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைத்திருக்கிறோம் என்றால், இன்றைக்கு நாங்கள் எல்லா பத்திரிகையிலுமே கதைத்திருக்கக்கூடிய விடயங்களை தான் நாங்களும் கதைக்கப் போகிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை விஜயம் தொடர்பாகத்தான் இன்றைய தலைப்பு பகுதி நகர்ந்து செல்ல போகிறது. குறிப்பாக இலங்கையுடனான இந்தியாவுடனான நட்புறவு என்பது நீண்ட காலமாக தொடர்ச்சியாக இருக்கிறது. பல ஜனாதிபதி மாற்றங்களுக்கு பிறகு பலரும் வந்து உடனடியாக இந்திய பிரதமரை சந்திப்பது வழமை. அதே போல நாங்கள் பார்த்தோம் என்றால் சமூக வலைத்தளங்களில் கூட இந்த மீம்ஸ்களை பார்க்கக்கூடிய அந்த 2014ஆம் ஆண்டிலே இந்தியாவினுடைய பிரதமராக நரேந்திர மோடி வந்து அமர்கிறார். அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக அவரே இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆடை அலங்காரங்களிலும் மாற்றங்கள் ஏற்படவில்லை. ஆனால் இந்த 11 ஆண்டு கால வித்தியாசத்துக்குள் இலங்கையில் 5 தலைவர்கள் மாறிவிட்டார். அந்த 5 தலைவர்களுமே நரேந்திர மோடியுடன் புகைப்படங்களை எடுத்திருக்கிறார்கள் எனும் பொழுதும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையே நாங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிடம் நிரந்தரமாக ஒரு தலைவர்கள் என்று இல்லை, நிரந்தரமான ஒரு பொருளாதார கொள்கை என்று இல்லை, நிரந்தரமான ஒரு உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு உறவு கொள்கைகள் என்பது எதுவும் இல்லாமல் இருக்கும்போது இந்தியா அவற்றை சீரான நிலையிலே வைத்துக் கொள்கிறதால் அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கிறது. அதை தாண்டி மலர்ந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் இந்தியாவுக்கு கொடுத்துக்கக்கூடிய முக்கியத்துவம் அல்லது இந்தியாவுடன் மேற்கொள்ள வேண்டியிருக்கக்கூடிய உடன்படிக்கைகள் என்பது பாராட்டத்தக்க விடயங்களாக இருக்கிறது. பதவியேற்றுடனே முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டு நரேந்திர மோடி அவர்களுடன் எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணித்திருப்பது பலராலும் பாராட்டப்பட்ட விடயமாக இருந்தது. அதை தாண்டி எங்களுடைய நாட்டுக்கு வரக்கூடிய முதலாவது வெளிநாட்டு ஒரு விருந்தாளியாகவும் பாரத பிரதமரை அழைத்திருப்பது என்பது இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட ஒரு நட்புறவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவினுடைய நட்புறவு என்பது ஈழத்தமிழர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதை புதிய அரசாங்கம் செய்வது ஏதோ ஒரு வகையிலே ஈழத்தமிழர்களுக்கும் உதவியாக இருக்கும் என்றும் நாங்கள் நம்பக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி நேற்று இலங்கையிலே வாழக்கூடிய பல மக்களாலும் நரேந்திர மோடியுடைய வருகை கொண்டாடப்பட்டது. குறிப்பாக கொழும்பினுடைய பாரிய பிரதேசங்களில் அவருடைய வாகனம் செல்லும் பொழுது வாகன ஒலிகளை எழுப்பி மக்கள் அவர்களை கொண்டாடி இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி பல இடங்களிலே அந்த அவருக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த பேனர்களிலே தமிழ் இடம்பெறவில்லை என்ற விமர்சனங்களும் இருந்தது. அது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டி தமிழ் அரசியல் தலைவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இடையிலே நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதில் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்படுகிறது. குறிப்பாக தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக கலந்துரையாடப்படுகிறது. 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக கலந்துரையாடப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்பது, மற்றது மீனவர்களுடைய பிரச்சனை, இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனை, இலங்கைக்கான இனப்பிரச்சனை விவகாரத்திலும் இந்தியா நேரடியாக தலையிட வேண்டும் என்றும் எங்களுடைய தலைவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே போல திருக்கோணேஸ்வர ஆலயத்தினுடைய புனரமைப்பாக இருக்கட்டும், வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்தியாக இருக்கட்டும், குறிப்பாக இந்த பௌத்தமயமாக்கல் பற்றியும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இதன் போது நரேந்திர மோடி அவர்கள் பௌத்தமயமாக்கலில் தற்போதைய அரசாங்கத்திலும் மேற்கொள்ளப்படுகிறதா என்ற வினாவளிப்பார்கள். அப்போது எங்களுடைய தலைவர்கள் அரச திணைக்களங்களால் மேற்கொள்ளப்படுவதால் அதற்கு அரசாங்கமும் சார்ந்திருப்பதாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும் என்று நரேந்திர மோடி அவர்களும் தெரிவித்தார். இதை தாண்டி நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் இந்த இந்தியாவில் இருந்து எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடக்கூடிய இந்திய மீனவர்களை அவர்களுடைய படகுகளையும் கொடுத்து சிறைச்சாலைகளிலிருந்து உடன் விடுவியுங்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமும் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான விடயங்களையும் பார்க்கலாம். அதை தாண்டி பாதுகாப்பு, வலுச்சக்தி, டிஜிட்டல் உட்பட 7 ஒப்பந்தங்கள் நேற்று இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான புகைப்படங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விடயமாக இருந்தது, நேற்றைய தினம் திருக்குறளோடு இந்த அவர் உரையை ஆரம்பித்திருக்கிறது. இந்த என்னதான் நாங்கள் சொந்தங்கள் இருந்தாலும் அருகிலே இருக்கக்கூடியவர்களோடு இணக்கமாக இருப்பது, நட்பு பாராட்டுவது என்பது பாராட்டத்தக்க விடயமாக இருக்கிறது என்று ஒரு திருக்குறளோடு அவர் ஆரம்பித்திருக்கக்கூடியது. என்னதான் அவர்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தாய்மொழி வேறையாக இருக்கட்டும், எங்களுடைய ஜனாதிபதியினுடைய தாய்மொழி வேறையாக இருக்கட்டும், அல்லது இவர்கள் இருவரும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஊடக மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் வேறு மொழியாக இருந்தாலும் எங்களுடைய முப்பாட்டம் திருவள்ளுவர் எழுதக்கூடிய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய திருக்குறளோடு ஆரம்பித்திருக்கக்கூடியது தமிழர்கள் என்றக்கூடிய நாங்கள் எங்கிருந்தாலும் பெருமிதமும் கர்வமும் கொள்ளக்கூடிய விடயமாக இருந்தது. அதை தாண்டி பல்வேறு கோலாகல வரவேற்புகள் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்தியாவிலே அவருக்கு இந்திய வம்சாவளி மக்களால் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதே போல இந்த சுந்தரகாண்டத்திலே வரும் காட்சிகள் கூட பொம்மலாட்டமாக நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கும் பொழுது இந்த இலங்கை மண்ணினுடைய பூர்வீக குடிகள் தமிழர்கள் என்பதை மறுக்க முடியாததாக இருக்கிறது. ஏனென்றால் பாரத பிரதமர் அவர்கள் இந்த ராமாயணத்தை அடியொற்றி வாழக்கூடியவர்கள் அவர்களாக இருக்கும் பொழுது இந்த சுந்தரகாண்டத்தை கூறியிருப்பது கூட ஏதோ ஒரு வகையிலே இந்த மண் தமிழர்கள் சார்ந்த மண் என்பதை அவருக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. தொடர்பான பல்வேறு விடயங்களை அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அதே போல அவர் நேற்று எக்ஸ் தளத்திலே தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும் என்று மோடி அவர்கள் தமிழ் தலைவருடையான கலந்துரையாடலின் பின் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பது கூட பலராலும் நேற்று அது பகிரப்பட்ட விடயங்களாக இருந்தது. அதே போல முன்னொரு காலத்திலே ராஜீவ்காந்தி அவர்கள் இலங்கைக்கு வரும் பொழுது அந்த கடற்படையினுடைய அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு வரும் பொழுது ஒரு கடற்படை சிப்பாய் ஒருவர் அவருடைய தலையிலே அந்த கட்டையால் அடித்த காட்சிகள் கூட நேற்றைய தினம் சமூக வலைத்தளத்திலே மீண்டும் வைரலாகியிருந்தது. அன்றும் இன்றும் பிரதமர்களுடைய இலங்கை வருகை என்று கூறப்பட்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் தங்களை கட்டையால் அடித்தவர்களுக்கு ஒரு கட்டத்திலே இந்திய ஆதரவு கொடுத்தது என்ற செய்திகள் கூட பரிமாறப்பட்டது. இப்படி பல்வேறு விடயங்கள் இலங்கை இந்திய அரசியல் இருந்தாலும் நேற்றைய ஒரு இந்த விஜயம் என்பது ஒரு நட்புறவு சார்ந்த விடயமாகவே இருந்தது. இலங்கை இந்தியா இடையே பலமான வலுவான கட்டமைப்புகள் உருவாக்கப் போகிறது. அதே போல எங்களுடைய பாடல் பெற்ற திருத்தலமாக இருக்கக்கூடிய திருக்கோணேச்சரம் பலராலும் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறது. அது ஒரு தொல்லியல் திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாமல், புனரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாமல் தமிழர்களுடைய தலைநகரிலே இருக்கக்கூடிய எங்களுடைய திருகோணமலை திருக்கோணேச்சரநாதருடைய வரலாற்று பதியம், எங்களுடைய சம்பந்தர் தேவாரம் படியே இருக்கக்கூடிய எங்களுடைய ஈழநாட்டினுடைய பெருந்தலைவனாக இருக்கக்கூடிய ராவணேஸ்வரனால் வழங்கப்பட்ட தலம் என்று பல்வேறு வரலாறுகளை தன்பக்கம் வைத்திருக்கக்கூடிய திருக்கோணேஸ்வரம் புனரமைக்கப்படாமலேயே இருப்பது தமிழர் சைவர்கள் இந்துக்கள் என்பதை தாண்டி தமிழர்களுக்குள்ளேயே ஒரு மன நெருக்கடியான விடயமாகத்தான் இருந்தது. அது புனரமைக்கப்படும் என்று நேற்று அவர் கொடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழி கூட மிக விரைவிலே இவ்வாறான விடயங்கள் தமிழர்கள் மீது இந்தியாவுடைய பார்வையும் திரும்பும் என்ற நம்பிக்கையோடு நேற்றைய நாள் பயணங்கள் அமைந்திருந்தது என்பதை நாங்களும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் பெரும்பாலான விடயங்களை ஹரிஹரன் கூறியிருந்தார். உண்மையில் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை என்பதுதான் இந்த 2 நாட்களாக பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவும் பத்திரிகைகளிலும் நாங்கள் காணக்கூடிய ஒரு செய்தியாகவும் இந்த இந்திய பிரதமரின் வருகை அப்படி என்பதுதான் இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகைக்கு பின்னர் எங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படி என்று பார்க்கிற பொழுது எங்களுடைய தமிழ் தரப்பு எங்களுடைய பிரதிநிதிகள் அவர்களுடன் கலந்துரையாடலின் விளைவாக அவர்கள் வடக்கு கிழக்கில் இந்த சமஷ்டி ஆட்சி அப்படி என்பதை நிறுவ வேண்டும், அதுதான் நிலைக்க வேண்டும் அப்படி என்று அவர்கள் கலந்துரையாடும் போது தெரிவித்திருந்தார்கள். அதனையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமஷ்டி ஆட்சி தொடர்பாக இந்தியா தனது அழுத்தத்தை வழங்கி கொண்டிருக்கும், தொடர்ச்சியான அழுத்தங்களை மேற்கொள்ளும் அப்படி என்பதையும் அவர்கள் கலந்துரையாடலில் குறிப்பிட்டிருப்பதையும் நாங்கள் செய்திகளின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய இலங்கை வருகையின் போது அவர் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் விருந்தினராக வரக்கூடிய முதலாவது வெளியுறவு பாராட்டி வரக்கூடிய முதலாவது விருந்தினர் தான் தான் அப்படி என்று அவர் குறிப்பிட்டிருந்ததும் நெகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இலங்கை ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும், இலங்கை ஒரு கட்டத்தில் தன் நிலைத்த அபிவிருத்தியை மேற்கொள்ளும் அப்படி என்பது தான் நம்பக்கூடிய ஒரு விடயமாகவும், குறிப்பாக குண்டு தாக்குதல்களாக இருக்கட்டும், கொரோனாவிற்கு பிற்பட்ட பகுதியாக இருக்கட்டும், பொருளாதார பின்னடைவாக இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகளுக்கு பின்னரும் இலங்கை ஒரு நிலையான நாடாக இருக்கின்றது, இதற்கு இந்தியாவினுடைய ஒத்துழைப்பு எப்பொழுதும் இருக்கும் என்பதும், இலங்கை மக்களினுடைய அந்த முயற்சியும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் கண்டு தான் வியப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த மிக முக்கியமான விஷயமாக வந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய நாட்டில் மனிதாபிமான அடிப்படையிலும் இங்கிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை விடுதலை செய்யுமாறு, குறிப்பாக அவர்களுடைய படகுகளுடனேயே அவர்களை விடுதலை செய்யுமாறும் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் அப்படி என்ற செய்தியையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதையும் தாண்டி இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்பட வேண்டும் அப்படி என்பதையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார் என்றும், அவருடைய வருகையின் பின்னர் பல மாற்றங்களை எங்களுடைய நாடு எதிர்கொள்ளப் போகிறது அப்படி என்பதையும் இதில் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகி இருக்கிறது. அதிலும் 3 அபிவிருத்தி திட்டங்கள் நேற்றைய தினமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் அது தொடர்பான விடயங்கள், அதனுடன் இன்னும் 2 அபிவிருத்தி திட்டங்கள் என்று 3 அபிவிருத்தி திட்டங்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினமே அது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த உயரிய விருது, இலங்கையின் உயரிய விருது ஒன்றை மித்ரபூஷணம் அப்படி என்ற விருதை வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வழங்கி வைத்திருப்பதை தான் மிகவும் நெகிழ்ச்சியாக அதை உணர்வதாகவும், குறிப்பாக இந்த விருது என்பது தன்னுடைய விருது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய விருதாகவும், இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான ஒரு உறவை வலுப்படுத்துவதற்காகவும் இதை தான் பெற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எப்பொழுதும் அருகில், கரிகரன் சொன்னது போன்று அருகில் இருப்பவர்களுடன் எப்பொழுதும் அந்த நட்புறவை நாங்கள் பாராட்டுபவர்களாகவே இருக்க வேண்டும். குறிப்பாக அதைத்தான் அவரும் குறிப்பிட்டிருந்தார். வரலாறு அப்படி என்பது இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான இந்த நட்புறவின் வரலாறு என்பது ஒரு நீண்ட நாள் தொடர்ச்சி அப்படி என்றும், இது இனிவரும் காலங்களிலும் தொடர்ச்சியாக காணப்படும் அப்படி என்பதையும் அவர் தெரிவித்திருந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்படுவது உறுதி அப்படி என்ற வாக்குறுதியை எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அவர்களும் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. பத்திரிகைகளில் இதுதான் பொதுவாக நரேந்திர மோடி அவர்களின் வருகை அப்படி என்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த மிக முக்கியமான விஷயமாக இந்த டில்லி கலை இலக்கிய பேரவை அவர்களும் வந்து இலங்கை மற்றும் இந்திய கலைஞர்களை ஒரு மேடையில் ஏற்றி அழகு பார்ப்பதாகவும், குறிப்பாக இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான கலை கலாச்சாரம் சார்ந்த நட்புறவு என்ற விடயங்களை வலியுறுத்தி எதிர்வரும் 13ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில், அதிலும் குறிப்பாக அவர்கள் குறிப்பிட்ட ஒரு நெகிழ்ச்சிகரமான விஷயம் அப்படின்னு சொன்னால், தமிழும் கலாச்சாரமும் யாழ்ப்பாணத்தில் இன்னமும் செழுமையாக காணப்படுகிறது அப்படி என்பது தங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான விஷயமாக இருக்கிறது அப்படி என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதுவும் உண்மையில் இந்தியா இலங்கையிடையிலான இந்த நட்புறவு என்பது இன்னும் வலுப்பட்டு வருவதை சமீப காலங்களில் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த 13ஆம் திகதி டில்லி கலை இலக்கிய பேரவை நடாத்தக்கூடிய நிகழ்ச்சியில் யாழ்ப்பாண கலைஞர்கள் பலர் அந்த மேடை ஏற இருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய ஹரிஹரன் தலைமையிலான ஒரு பட்டிமன்ற குழுவும் அங்கு அந்த மேடையை அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப 13ஆம் தேதி நாங்கள் இது ஹரிஹரனிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். சொல்லுங்கள் ஹரிஹரன், உங்களுடைய நீங்கள் 13ஆம் தேதி ஒரு இலங்கை இந்திய நட்புறவு பாராட்டி ஒரு இந்திய கலைஞர்கள் இலங்கை கலைஞர்கள் என்று ஒரு மேடையில் சங்கமிக்க போகிறீர்கள். சொல்லுங்கள் அது தொடர்பான விடயங்கள்.
நிச்சயமா இது நாங்கள் நீண்ட நாட்களாக இப்படி ஒரு விடயம் ஒன்று அமைய வேண்டும் என்று எதிர்பார்த்த விடயம் தான் இன்றைக்கு நாங்கள் அமைத்தும் காட்டியிருக்கோம். குறிப்பாக டில்லி கலை தமிழ் இலக்கிய கலைப்பேரவையால் இந்த மேற்கொள்ளக்கூடிய இந்த விடயத்திலே வந்து இது ஆரம்பத்திலே வந்து இந்திய கலைஞர்கள் பங்கு பெற்றதாக இருந்தது. அப்புறம் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அதிலே இலங்கை இந்திய கலைஞர்கள் இணைத்து ஒரு நிகழ்ச்சியாக இவற்றை கொண்டு செல்வதற்காக முன்னடவடிக்கைகளை மேற்கொள்ளோம். அதிலே வந்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது பட்டிமன்றம் செய்வதற்கு. கார்த்தியாயினியாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக எங்களோடு டான் பட்டிமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மானியன் மைந்தர்கள் விவாத குழு சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் இந்த பட்டிமன்றத்திலும் நாங்கள் பேச இருக்கிறோம். குறிப்பாக மானியன் மைந்தர்கள் விவாத குழு அல்லது டான் பட்டிமன்றங்களை பேசக்கூடிய நதீஸ் அவர், கார்த்தியாயினி, நான், மற்றது யூலியர் கலைச்செல்வன் எங்களோடு இந்த மலேசியா போட்டிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடியவர் ஜீவானந்தன், மற்றது சஜீவன் என்று நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய தென்னாடு பத்திரிகையுடைய ஆசிரியர் போன்ற பேச்சாளர்கள் பேச இருக்கிறோம். அதே போல ஈழத்து கலைஞர்கள் பலர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்களுடைய ஆற்றுகை இருக்கிறது. அதே போல எங்கள் நுண்கலை பீட மாணவர் மாணவிகளுடைய ஆற்றுகைகள் இருக்கிறது. அதே போல இந்திய பேச்சாளர்கள், இந்திய கவிஞர்கள், இந்திய இலக்கிய ஆய்வாளர்கள் என்று பலருடைய படைப்புகளும் காத்திருக்கிறது. எனவே 13ஆம் தேதி வருடப்பிறப்பிற்கு முதல் நாள் உங்கள் அனைவருக்குமே ஒரு பாரிய விருந்து எங்களுடைய யாழ்ப்பாண திருவள்ளுவர் மையத்திலே இருக்கிறது. அவற்றையும் கண்டுகளியுங்கள் என்று கூறிக்கொண்டும் இந்த ஜனாதிபதியினால் மோடிக்கு வழங்கப்படக்கூடிய இந்த விருது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் பார்த்துக்கொண்டும் இலங்கையினுடைய உயரிய விருதாக இருக்கக்கூடிய மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருது வந்து 2014ஆம் ஆண்டிலே வந்து அப்போது 2008ஆம் ஆண்டிலே அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களால் அறிமுகப்படுத்தப்படுது. அப்போது மாலைதீவுடனான நட்புறவுக்காக மாலைதீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி மவுன் அப்துல் கயூம் அவர்களுக்காக முதலாவது தடவையாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே இந்த விருதை வழங்கி கௌரவித்திருந்தார். அதன் பிறகு பலஸ்தீனத்தினுடைய நட்புறவுக்காக முகமது அப்பாஸ் அவர்களுக்கு 2014 யசீர் அர்ஃபட் அவர்களுக்கும் 2014 ஒரே நாளில் இருவருக்கும் அந்த விருதுகள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு 11 வருடங்கள் கழித்து புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினால் நேற்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த இலங்கை மித்திர விபூஷண விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுதான் இந்த விருதினுடைய வரலாறாகவும் இருக்கிறது. திடீரென உருவாக்கப்பட்ட விருதா என்று கூட பலரும் சமூக வலைத்தளங்களிலே கேள்வி எழுப்பியிருக்கும் போது இல்லை, இது 2008ஆம் ஆண்டிலேயே மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் உருவாக்கப்பட்டு பிறகு ஒரே நாளிலே 2014 இருவருக்கு வழங்கப்படுகிறது பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்களுக்கு. அதுக்கு பிறகு இந்திய பிரதமருக்கு 2025 வழங்கப்படுகிறது. இதுதான் இந்த விருது தொடர்பான விடயங்களாகவும் இருக்கிறது. எனவே இன்றைய தலைப்பு நிகழ்ச்சியானது குறிப்பாக இந்திய பிரதமர் மோடியுடன் இன்றைய தலைப்பு நகர்ந்து சென்றது. எனவே இது தொடர்பான நல்ல விடயங்களையும் உங்களோடு பகிர்ந்தோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் ஹரிஹரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேர்.